Welcome to Murugesh Real Estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாமுங்க. பைபாஸ் பக்கத்தில் 1 ஏக்கரை விற்பனைக்குங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்குறோமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. பைபாஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ரெண்டாவது லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. சூப்பர் லேண்டுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கம்பெனி பர்பஸுக்குங்க, வேர் ஹவுஸ்க்கு எல்லாமுக்குமே வந்து சூட்டபிள் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நம்ம லேண்டு பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா மெயின் கானல் போகுதுங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. சூப்பரான லேண்டுங்க. இது மாடல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 80 லட்சம் சொல்கிறாங்க. மெயின் ரோட்டில் இந்த லேண்டுக்கு முன்னாடி லேண்டு வந்து பார்த்திங்கன்னா 3 கோடி ரூபாய்க்கு சேல்ஸ் ஆகிருக்குதுங்க. சூப்பரான பூமிங்க. இதை மிஸ் பண்ண வேண்டாமுங்க. பாருங்க, இதான் லேண்டு. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். 9943967293ங்க. நன்றி, வணக்கம்.